ஹாய்ங்க, கேர் ஆஃப் farmers நண்பர்களுக்கு வணக்கங்க. ரொம்ப நாளாக வந்து நான் லாங் வீடியோ போட முடியல, இப்போ வந்து தான் போடுறேன். நான் எதற்கான வீடியோ அப்படின்னா, நான் வந்து இப்போ 2 ஏக்கர் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா நிலக்கடலை போட ஆரம்பிச்சிருக்கேங்க. நிலக்கடலை வந்து போடுறது வந்து அவ்வளோ சர்வ சாதாரண விஷயம் இல்லைங்க. அதில் வந்து நிறையா ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸ் நிறையா இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான ஆல் டிமாண்டு, சரிங்களா? அதாவது குத்தகைக்கு விடுற மாதிரி இருந்தால் வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு மீறி வந்து அமௌண்ட் கேட்குறதுனால வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கூலிக்கு தான் வந்து பாத்தி பிடிச்சோம், சரிங்களா? எங்களுக்கு வந்து ட்ரிப் இல்லைங்க. ட்ரிப் இல்லாத காரணத்தினால வந்து நாங்கள் பாத்தி தான் பிடிச்சோம், சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா கூலி ஆட்களுமே வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக ஆள் கிடைக்கல. ஒரு நாளைக்கு ஒரு ஆள் 2 ஆள் அந்த மாதிரி தான் வந்துட்டு இருந்தாங்க. நான் இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா நிலக்கடலை நாங்கள் வந்து எப்படி போடுறோம், அதில் வந்து நாங்கள் எப்படி மகசூல் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லி நான் வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன், சரிங்களா? நான் ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய வீடியோவில் வந்து நான் சொல்லியிருக்கேன்.
இன்னும் இல்ல.
வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் தான் வந்து எப்பவுமே வந்து நிலக்கடலை வந்து நான் தேர்வு செய்ய போவேங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் VR2 அப்படின்னு சொல்லி ஒரு ரகத்தை தான் வாங்குவோம். ஆனால் இந்த டைம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ரகம் எங்கேயுமே இல்லை. அதனால தான் வந்து நாங்கள் பார்த்திங்கன்னா கோ 2 அப்படிங்கிற ஒரு விதைகளை வந்து தேர்வு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போனோங்க. அங்கே வந்து 4-5 இடத்துல வந்து பார்த்தோம். எங்களுக்கு வந்து பருப்பு நல்லாவே பிடிக்கல. அதாவது நல்லா குவாலிட்டியே இல்லை. பார்த்தா ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது, இல்லைன்னா ரொம்ப பெருசாக இருக்குது. அதனால் வந்து நாங்கள் 4-5 இது மாதிரி பருப்பு மண்டி அந்த மாதிரிலாம் ஏறி இறங்கினோம். எங்களுக்கு வந்து பிடிக்கவே இல்லை. அதனால் ஒரு இடத்துல வந்து பார்த்தோம். அதை வந்து எங்களுக்கு செட் ஆச்சு, பிடிச்சிருந்தது. ஆனால் வந்து ரொம்ப சிறு ரகமாக இருந்துச்சு. அவங்கக்கிட்ட கேட்டோம், ஏங்க இந்த மாதிரி வந்து சலிச்சு கொடுங்க, ரொம்ப சிறு ரகமாக இருக்குது, எங்களுக்கு வந்து 2 டைம்ஸ் வந்து சலிச்சு கொடுங்க, நாங்கள் வந்து எடுத்துக்கிறோன்னு சொன்னோம். ஆனால் அவங்க வந்து அக்செப்ட் பண்ணவே இல்லை. நாங்கள் வந்து ஒரு டைம் தான் போட்டு ஆல்ரெடி வச்சுருக்கோம், மறுபடியும் வந்து நாங்கள் வந்து எடுத்து தரமாட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இருந்தாலும் நாங்கள் வந்து ரொம்ப ரொம்ப வந்து அவங்க கேட்டே இருந்ததுனால வந்து எங்களுக்கு மறுபடியும் வந்து சலடையில் வந்து அவங்களே போட்டு சலிச்சு கொடுத்தாங்க. பருப்பு சலிச்சு கொடுத்தங்காட்டிக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக இருந்துச்சு. இதில் என்ன ட்ராபேக் அப்படின்னா, பருப்பு வந்து நம்ம அதிகமாக பெருசாகவும் வாங்கக்கூடாது, ரொம்ப சிறுசாகவும் வாங்கக்கூடாது. பெருசாக வாங்கினா வந்து முளைக்காதுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப குட்டியாக வாங்கினா அப்படின்னாலும் பருப்பு வந்து ரொம்ப சிறு ரகமாக வந்து காய் வந்து பெருசு பெருசாக இருக்காது. அதாவது நம்மளுக்கு விளையிற விளைச்சலில் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. நிறையா ரகம் காமிச்சாங்க. ஆனால் இந்த ரகம் தான் எங்களுக்கு வந்து பிடிச்சிது. இது வந்து பார்த்திங்கன்னா கோ 2 அப்படிங்கிற ரகம் தான் நாங்கள் வாங்கியிருக்கோம், சரிங்களா? ஃபைனலாக வந்து அவங்க 2 டைம் போட்டு சலிச்சு எடுத்து கொடுத்துட்டாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா 2 ஏக்கருக்கு வந்து 60 கிலோ வாங்கிட்டு போனோங்க. 60 கிலோ வந்து இதுலேயுமே வந்து மிச்சம் ஆகும் போதும் அப்படின்னு சொல்லிட்டாங்க அவங்களும். அதை வந்து நாங்கள் வந்து உடனே வந்து அதில் சாக்கு பையில் பிடிச்சி அப்படியே வாங்கிட்டு வந்துட்டோம். அப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மறுபடியும் காட்டில் பாத்தியெல்லாம் பிடிச்சி நிலக்கடலை வந்து போட ஆரம்பிச்சிட்டோம். பாருங்கள், நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா பாத்தி அப்படிங்கிறதுனால வந்து இந்த மாதிரி பாருங்கள் போட்டிருக்காங்க பார்த்திங்களா, இந்த மாதிரி மிஷினில் தான் நாங்கள் வந்து போட ஆரம்பித்தோம். போன வருஷம் இதை மாதிரி தான் நாங்கள் ஃபாலோ பண்ணினோம். இந்த வருஷம் அதே மாதிரி தான் நாங்கள் வந்து போடுறதுக்கு ஆரம்பித்தோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு படிக்கு வந்து 100 ரூபா வாங்குறாங்க. இங்கே வந்து படி கணக்கு தான். சில ஊரில் வந்து பார்த்திங்கன்னா கிலோ அந்த மாதிரி சொல்லுவாங்க. இது வந்து படிக்கு 100 ரூபாய்ன்னு சொல்லி நாங்கள் வந்து இந்த பருப்பு போட்டோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மார்னிங் 7 o'clock வந்தாங்க அப்படின்னா ஆஃப்டர்நூன் வரைக்கும் போடுவாங்க. அப்புறம் வந்து ஈவினிங் டைம் அப்படி வந்து தான் போட்டாங்க. அவங்களுக்கு எப்போ கம்ஃபர்டபுளாக இருக்குதோ அந்த மாதிரி தான் வந்து போட்டாங்க. பாருங்கள், அடுத்தது முளைப்பு திறன் எப்படி இருக்குன்னு சொல்லி நாம் பார்க்க போகிறோம். சரிங்களா? அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாதி காடு வந்து முன்னாடியே போட்டுட்டாங்க. பாதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நாள் கழிச்சு தான் வந்து போட்டாங்க. அவங்களுக்கு ஒர்க் இருந்திருக்கும் போல். சரிங்களா? அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா கேப் விட்டு தான் போட்டாங்க. கேப் விட்டு போட்டாலும் பார்த்திங்கன்னா நம்ம ஃபுல்லாக வந்து போடுறதுனால வந்து சரி ஒன்றாவே தண்ணி பாய்ச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அதை வந்து அப்படியே விட்டுட்டோம். சரிங்களா? அதனால் வந்து பாருங்கள், இந்த மாதிரி குட்டி மிஷினில் தான் போடுறாங்க. கிலோவுக்கு வந்து 100 ரூபாயின்னு போட்டாங்க. சரிங்களா? அது ரொம்ப எங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்தது.
என்ன?
ஏன்னா நாங்கள் எப்போவுமே வந்து கொத்தி தான் போடுவோம்.
சரி.
இது சூப்பராக இருந்துச்சு. பாருங்கள், இப்போ வந்து முளைப்பு திறன் வந்துருச்சு. பாருங்களா, பார்த்தீங்களா, பார்த்துட்டு இருக்கிறீங்களா? நல்லா தான் முளைச்சிருக்கு. சரிங்களா? இன்னும் வந்து சுத்தமாக வந்து எல்லாம் முளைச்சி வரதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 15 நாளுக்கு மேலே ஆகும். சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே பாருங்கள், அப்படியே மண்ணை வந்து அப்படியே தூக்கிட்டு தூக்கிட்டு இருக்கு. சரிங்களா? இது வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு மேலேயே வந்து நாங்கள் சலவு தண்ணி விட்டுட்டோம். பார்த்தீங்களா, தெரியுது பார்த்தீங்களா? ஒரு 10 நாள் பார்த்தோம். 10 நாளுக்கு அப்புறமா வந்து நாங்கள் சலவு தண்ணி விட்டுட்டோம். சலவு தண்ணி விட்டுமே வந்து பாருங்கள் கொஞ்சம் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே நல்லாவே தூக்கிட்டு தூக்கிட்டு இருக்கு. பார்த்தீங்களா? பாருங்கள், நாங்கள் இந்த அறுவடை வந்து நாங்கள் எப்போ வந்து இதில் வந்து காட்டில் போட்டோம் அப்படின்னா பொங்கல் அப்போது. சரிங்களா? பொங்கலுக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடியே வந்து நாங்கள் போட்டாச்சு. ஆனால் என்னோடய வீடியோ வந்து லேட்டாக வந்து எடுத்ததுனால நான் வந்து இப்போ தான் அப்லோட் பண்ணுறேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இப்போது அதுக்கு 40 டேஸ் ஆச்சு கடலை செடிக்கு. இப்போது இந்த நாள் வரைக்கும் பாருங்கள், சூப்பராக முளைச்சிருக்கு. இன்னொரு தண்ணி விடும்போது இதை விட சூப்பராக நல்லா முளைப்பு வந்துருங்க.
அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் என்ன ட்ராபேக் அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் செடி முளைப்பு திறன் அதிகமாக வந்ததுனா தான் இது வந்து அணி எப்படி விழுந்திருக்கு, கரெக்டாக முளைச்சிருக்குதா, பர்ஃபெக்டாக இருக்குதா அப்படிங்கிறது வந்து தெரியும். இப்போ வந்து குட்டியாக தான் முளைச்சிருக்கு, அதனால் வந்து தெரியாது. இன்னும் கொஞ்சம் நாள் ஒரு 25 நாளுக்கு மேலே ஆச்சு அப்படின்னா அவங்க வந்து கரெக்டாக ரேக் ரேக்காக போட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு தெரிய வரும். இப்போது வந்து சலுவு தண்ணி விட்டதுனால வந்து இங்கும் அங்கும் அப்பப்போ அதை தான் வந்து முளைச்சிருக்கு. அதாவது இந்த மிஷினில் போடுறதுனால அட்வான்டேஜஸ் டிஸ்அட்வான்டேஜஸ் என்னங்கிறத சொல்கிறேன். பறிப்பு வந்து அதிகமாக இருந்தது, அதிக பெருசாக இருந்ததுன்னா வந்து அந்த பாக்ஸில் வந்து விழாதுங்க. கணக்காக இருந்தால் மட்டும்தான் வந்து அந்த பாக்ஸில் விழும். இதில் வந்து ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. அவங்க போடுறவங்க வந்து கொஞ்சம் அகலமாக வந்து பிடிச்சிட்டாங்க அப்படின்னா வந்து சொட்டை விழுந்துடும். பார்த்திங்கன்னா இது வந்து மூணாவது தண்ணி பாயுது, சரிங்களா? ஆனால் கொஞ்சம் முளைப்பு திறன் கம்மியாக தான் இருந்துச்சு. இருந்தாலும் வந்து கோ 2 அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கேப்பாக இருந்தால் நல்லாயிருக்குன்னு சொன்னாங்க. அதனால் வந்து நாங்கள் ரொம்ப ஃபீல் பண்ணாமல் வந்து விட்டுட்டோம், சரிங்களா? சரி பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் அது நல்லா வந்துடும் அப்படின்னாங்க. எப்பவுமே VR2 தான் வந்து வாங்குவோம். இந்த டைம் தான் வந்து கோ 2 வாங்கியிருக்கோம். பார்க்கலாங்க மகசூல் எப்படி இருக்குது என்ன என்கிறத வந்து நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லுவேன் நெக்ஸ்ட்டு வீடியோவில். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட வீடியோ வந்து இனிமேல் அடிக்கடி வந்துகிட்டே இருக்குங்க. கொஞ்சம் ரொம்ப லாங்காக கேப் ஆயிருச்சு. மறக்காமல் வந்து வீடியோ பார்த்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ட்ரிப் கிடையாதுங்க. வந்து பார்த்திங்கன்னா பாத்தியில் தான் தண்ணி பாயும். அதாவது இந்த பட்டம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே போட்டிருக்கணும். நாங்கள் வந்து ரொம்ப கடும்பட்டும் இல்லாமல் ரொம்ப இளம்பட்டும் இல்லாமல் சென்ட்ரலாக தான் போட்டிருக்கோங்க இந்த பட்டம். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வெயில் அடித்தாலும் காடு சூடு தாங்கி இருந்தாலும் வந்து இந்த பயிர் வந்து கரெக்டாக முளைக்காது. பருப்பு திறன் வந்து கொஞ்சம் ஜூடாக வரும். அதிகமாக களைக்கொல்லி அடித்தாலும் வந்து முளைப்பு திறன் வந்து கருகிருங்க. இது வந்து பார்த்து தான் நாம் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் ரகமாக வாங்கிட்டு வந்து விடணும். பார்த்திங்கன்னா இப்போதைக்கு நல்லா சூப்பராக வந்திருக்குங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், என்னவாக இருந்தாலும், சரிங்களா? உங்களுக்கு நான் எப்படி எந்த நாளில் எப்படி மகசூல் கொடுத்துருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து ஃபீட்பேக் உங்கள்கிட்ட நான் வர வைக்கிறேன், சரிங்களா? நான் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு என்ன ஏதுங்கிறத நான் கண்டிப்பாக டீட்டெயிலாக சொல்வேன், சரிங்களா? வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.